அடடடடே, இப்போ நான் சொல்கிற டாபிக் வந்து ரொம்ப உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்றைக்கி சீனில் இருந்த ஒரு ஹைலைட்டடான விஷயம் தான். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், காவேரியோட ட்ரெஸ்ஸிங்கில் ஒரு சேஞ்ச் கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது. இது உண்மையுமே ஹாப்பியான விஷயந்தான். இருந்தாலும் நான் எப்பயுமே பழசை மறக்கக்கூடாது அப்படிங்கும்போது காவேரினா சில ட்ரேட்மார்க் இருக்குல்ல, அதில் அவங்களுடைய அந்த ஃப்ரீ ஹேர் ஸ்டைல், அப்புறம் வந்து அந்த சுடிதார், அது மட்டும் இல்லை அவங்களுடைய கழுத்தில் இருக்க அந்த முருகர் டாலர், அது அப்படியே திருப்பி போட்டால் விநாயகர் டாலர். உண்மையுமே சொல்லணும்னா சில சீன்ஸில் வந்து காவேரி என்ன பண்ணுவாங்களாம், ஒரு இடத்துல யாரோ லைவ்லையோ சம்திங், எனக்கு ஃபர்கெட் மறந்துட்டேன், பட் ஆனால் யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, அவங்க பாருங்கள் இந்த பர்டிகுலர் சீன், அதாவது விஜய் கிட்ட இல்லாத சீனு, இந்த பிரிஞ்சிருக்கிற சீனு, மற்றவங்க கிட்ட பேசும்போது, வெண்ணிலா கிட்ட பேசும்போதெல்லாம் பிள்ளையார் டாலரை திருப்பி போட்டுருவாங்களாம், அதை திருப்பி போட்டுக்கலாம். அப்புறம் நல்ல சீன்ஸ் அப்போல்லாம் முருகர் டாலரை போடுவாங்களாம். விநாயகர் முருகர் இதில் ஒரு விஷயத்தை வேறுபடுத்தி அழகாக காமிச்சிருப்பாங்களாம் காவேரி. இதில் முருகர் டாலர் மட்டும் இல்லை, பின்னாடி பிள்ளையாரும் இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இது நிறைய பேர் நோட் பண்ணியிருப்பீங்க. அந்த இன்டர்வியூவோ சம்திங் எங்கேயோ லைவ்லேயோ பார்க்கும்போது நான் அதை நிறைய இடங்களில் ஃபேன் பேஜஸ்லேயுமே பார்த்தேன், நம்ம பிள்ளை திருட்டு வேலை பார்த்துருக்கியா அப்படின்ட்டு. ஓகேவா? ஸோ இந்த விஜய் கூட எல்லாம் பிரிஞ்சிருந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சின்ன வேண்டாம் இல்லை, அந்த ஒரு கொஞ்சம் பிரிவு இருக்கும்ல அந்த காலகட்டங்களெல்லாம். சரி, விஷயத்துக்கு வரலாம். ஸோ விஜய் டிவியோட சீரியல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பாண்டியன் ஸ்டோர்ஸில் சித்துவோட அந்த ஹேர் ஸ்டைல் இருக்குல்ல, அதே மாதிரி தான் சித்துவோடதுன்னு சொல்ல விஜய் டிவி சீரியல்ஸ் எல்லா செலிப்ரிட்டிஸும் வந்து ஹீரோயின்ஸ் மோஸ்ட்லி அது மாதிரி ஹேர் ஸ்டைலில் தான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் சரண்யாவாக இருக்கட்டும், பாக்கியலட்சுமியில் பாக்கியாவாக இருக்கட்டும், சின்ன மருமகள் ஹீரோயினாக இருக்கட்டும், எல்லாருமே அந்த மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் தான், இப்படி தான் அந்த சாரீ வியர் பண்ணுறது அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் நம்ம காவேரி கொஞ்சம் வித்தியாசமாகவே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ காவேரிக்கிட்டேயே ஒரு மாற்றம், பட் ஆனால் அந்த ட்ரேட்மார்க்கில் வரமாட்டாங்க. பட் இருந்தாலும் விஜய் வந்து கொஞ்சம் மாறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க, ஒரு எம்டியாக அவங்களோட நெக்ஸ்ட் லெவலுக்கு அது மாதிரி மாற்றம் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாற்றம் ஆடியன்ஸுமே கொஞ்சம் காவேரி சைட்லேருந்து கொஞ்சம் மாற்றங்கள் வரலாமே. நம்ம எப்பயாச்சும் அவங்க சாரீ கட்டும்போதே ஒரு புத்துணர்வு ஏற்படும், அடடே நம்ம பிள்ளை சாரியில் அழகாக இருக்குல்ல, ரொம்ப க்யூட்டாக இருக்கலாம், சுடியிலையும் அழகாக இருப்பாங்க. பட் அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துகிற மாதிரி அப்படிங்கிறதான். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இது குறிப்பாக விகா ஃபேன்ஸ்க்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஓகே, பார்ப்போம். நம்மளுடைய தலைவருமே விஜயுமே வந்து அந்த இடத்துல ஒரு ப்ரொஃபஷனல் லுக்கில் அன்றைக்கி ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தார்ல, அந்த மாதிரி லுக்கில் அவரும் வர மாதிரி அவங்களும் ரெண்டு பேருமே அந்த காஸ்டியூமில் ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்தா இன்னுமே ஒரு பிரைட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இருந்தாலும் விகா எங்கள் மனசில் என்னவா இருந்தாலும் பிரைட்டு தான், இருந்தாலும் இந்த மாற்றம் அப்படிங்கிறது ஓகே. அதனுடைய ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் தான் இந்த கோல்டு டாலர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அங்கேருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஏன்னா காவேரி ஒரு மாறணும் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கணும் இல்லையா, அந்த கருப்பு கயிறு அந்த டாலர் அப்படின்ட்டு. பட் அதுலேயுமே எவ்வளோ ரிச்சாக இருந்தாலும் சில அந்த மாதிரி யூனிக்கான விஷயங்கள் ஒரு குறிப்பிட்ட அழகை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு கருத்து மாற்று கருத்தும் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் ஆண்கள் எவ்வளவோ வசதியானவர்கள் கூட இந்த ருத்ராட்சம் அணிஞ்சு கருப்பு கயிறு போட்டு அது மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. எனக்கு சொல்லணும்னா பாண்டியன் ஸ்டோர்ஸில் கதிரோட ஒரு ட்ரேட்மார்க்காக இருந்தது, அது மாதிரி தான். ஸோ காவேரியோட ட்ரேட்மார்க்கில் ஒரு மாற்றம் இருந்தாலும் பழசை மறக்கவும் முடியல, அதை வேண்டாம் அப்படிங்கிறதும் சொல்ல முடியல. அதில் ஒரு எமோஷ்னல் ஃப்ளேவரையும் காவேரி இன்னைக்கு சொல்லியிருந்தாங்களே, அதையும் இந்த இடத்துல குறிப்பிட்டுக்கிறேன், அப்பாவோட நினைவு அப்படின்ட்டு. எனிவேஸ், ஒரு அழகான மாற்றம், ஆரோக்கியமான விஷயம்தான். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டெடியோன்.